Hi, hi, hi friends, hi, good afternoon. Welcome back to my channel, my Facebook family, Durga Devi K. Hi, நான் உங்க துர்கா. ஹலோ. ஃபேஸ்புக் லைவ் தான் இது, இன்ஸ்டா லைவ் நாளைக்கு. Hi, hello, hi Mister Ayyappan, hi Mister Gokul, hi Mister Charan, hi Mister Ravi, hi Mister Vijesh. Thank you Alagiya, thank you Mahalakshmi, <laughs> நன்றி. ஓகே, பார்க்குறவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் வந்து மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப் ஐடி வந்து Strawberryarjundd_official, Instagram ID Strawberryarjundd. Today லஞ்சா முருங்கைக்காய், கேரட்டு, கத்திரிக்காய், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, அப்புறம் எல்லாமே இருக்குது. ஒரு அப்புறம் அவரைக்காய், இது எல்லா வெஜிடபிள்ஸும் இருக்குது. எல்லாமே போட்டு சாம்பார். அப்புறம் பொரியல் வந்து என்ன பொரியல் அது இனிமேல் தான் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். காலையில் கோயிலுக்கு போகணும் அவசரம். ஸோ சாம்பார், அப்புறம் பீக்கங்காய் பொரியல். சாரி மறந்துட்டேன், பீக்கங்காய் பொரியல், பீக்கங்காய் சட்னி. ஹாய், அவ்வளோதான், ரசம். ஹாய் செல்ல, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க மிஸ்டர் தர்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hi Mister Kumar, hi Mister Lakhan, hi Mister like <laughs> okay, good life, thank you. Hi Mister Kannan, hi Mister Dodong Dodong, <laughs> hi Mister Rock, hi, hi Mister Martin, hi Mister Nithyanandam, hi, hi Mister Syed, hi Mister Charan, செம்மையா, hi Mister Kumar, hello Mister Mahesh, hi Mister Karthik, hi Mister Palani, hi Mister Kumar.
ஹாய், காலே வலிச்சிருச்சு. தெரியலனா? <laughs> I love you வா. Thank you, thank you, thank you so much. Hi, hello, வணக்கம். <laughs> Okay. Hi Mr. Keshavan, hi Mr. Haveri, hi Mr. Kumar, hi Mr. Jeepa, hi Mr. Martin, hi Mr. Kailash. Hi Mr. Nagaraj. Durga, நீங்க சாப்பிட்டீங்களா? நான் காலைல சாப்பிட்டேங்க. வெண்பொங்கல் சாப்பிட்டேன்னு சொன்னேன்ல, காலையில சாப்பிட்டேன். Hi Mr. Periyaswamy, hi. So cute, thank you Mr. Sakthi. Hello, hi, வணக்கம் வணக்கம். Thank you so much. புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Strawberry Arjun Reddy official Instagram ID, strawberry Arjun Reddy Facebook ID, Durga Devi K. Today ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you mister Sudhakar, நன்றி. Hi mister Mani, hi mister Suresh Babu, hi mister Kumar, hello. வெளியே வெயில் அடிக்குதா என்னன்னு பாட்டு வருவோமா? போய் வாங்க போலாம். மணி ஒன்னாச்சு, செம்ம வெயில்.
அது கெட்டு போச்சோ?
கட் பண்ணி பார்த்தா தெரியும். குடு.
கூலிங்காக இருக்கு, தெரியாத.
இனிய மாலை வணக்கம்.
நல்லாவே தெரிய மாட்டேங்குது, கிளார் அடிக்குது. இங்கே உட்காந்துப்போம், பிரைட்னஸ் வச்சிரும் ஃபுல்லாக. உங்க பிக் ஃபேன், தேங்க்யூங்க. Thank you mister Sudhakar, நன்றி. ஹாய் ஹாய் மிஸ்டர் ஸ்டாலின், அழகு தேவதை, thank you. I am your big fan, தேங்க்யூங்க, thank you thank you. Hi. Comments வர மாட்டேங்குது, அவ்வளோதானா? அச்சோ, என்ன பண்ணுறது? வருது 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 இப்போதான். அப்போ யாரும் மெசேஜ் பண்ணலையா? Hi mister Santhosh, hi DD, சென்னையா நீங்கள்? வாங்க. ஓகே மிஸ்டர் கோவி மித்தோன், சும்மா ஜாமன் இருக்கீங்களா? Thank you mister Shankar. Hi mister Kumar, hi mister Sakthivel, hi mister Aman, hi mister M Vijay, hi mister Kailash, hi mister Varthi Venky, hi பியூட்டிஃபுல்லா, thank you. Hi mister Suresh, hi mister Gauranga. Okay hi எல்லாரும். Instagram ID Strawberryarjundd, Facebook ID Durga Devi K. மறக்காமல் எல்லாரும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனல்லையுமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனல்லையும் Strawberry Arjun DD official. Okay. எல்லா வெஜிடபிள்ஸ் வேறு ஏதாச்சும் இருக்கா? இல்லை ஏதாவது மிஸ் பண்ணிட்டீங்களா சொல்கிறதுக்கு? லஞ்சில் ஒரு வெஜிடபிள் சாப்பிடுவாங்க போலே, அவ்வளோ லிஸ்ட்டு. சாம்பாரில் அவ்வளோ வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கல, அதான் சொன்னேன் இத்தனை போட்டு அவ்வளோ. அப்புறம் பீக்கங்காய் வந்து பொரியல், அது சொல்லிட்டேன். பீக்கங்காய் சட்னி சொல்லிட்டேன், ரசமும் சொல்லிட்டேன். ஓகே, அம்மா பண்ணது எல்லாத்தையும் சொல்லிட்டேன் நான். ஆமாம். ஹாய், வீட்டில் வேறு வெஜிடபிள்ஸ் இருக்குது. என்னென்ன தெரியுமா இருக்குது? சொரக்காய், அப்புறம் முட்டைக்கோஸு, காலிஃப்ளவரு, அவரைக்காய், வேறு அவரைக்காய் போட்டாச்சு, வேறு பொட்டேட்டோ, கத்திரிக்காய், அதெல்லாம் சாம்பாருக்குள்ளே போடாதது கேட்குறேன், இன்னைக்கு யூஸ் பண்ணாதது. அவ்வளோதான். கேரட்டு, பீன்ஸு, வேறு அவ்வளோதான். Hi hi mister Ajay, hello. Tripura mister Venkatesh, okay. இப்போ தான் லைவ் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே 10 மினிட்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. 10 மினிட்ஸ் முடிஞ்சுச்சு. இனி நான் என்ன தெரியுமா பண்ணுவேன்? ஃபோட்டோலாம் எடுக்கணும், ஃபோட்டோ எடுக்கணும், ரீல்ஸ்லாம் பண்ணணும்.
சரி, யூடியூப்ல நிறைய சாங்ஸ் எல்லாம் போட்டேன். இப்போ காமெடி வீடியோலாம் ரொம்ப கம்மியாக தான் போடுறேன். ஒரு சாங்ஸ் தான் போடுறேன். எல்லாரும் பார்த்தீங்களா? எல்லா ரீல்ஸும் பார்த்தீங்களா? ஒரே ஒரு ரீல்ஸ் வந்துச்சுன்னா அதை கிளிக் பண்ணி ப்ரொஃபைல்குள்ளே போய் போட்டிருக்க எல்லா ரீல்ஸையும் பார்த்துருங்க. யூடியூப்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் அப்படி தான். இன்ஸ்டாகிராமில் ஒன்று ஒன்று ஒன்றா தான் அப்லோட் பண்ணுவேன். யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஒரு 5 வீடியோஸ் அப்படி அப்லோட் பண்ணிடுவேன் காலையிலேயே. ஸோ மறக்காமல் எல்லாரும் பார்த்துருங்க. ஓகே, சரி, ஓகே. எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன். சரி, ஓகே மிஸ், டாட்டா பாய் பாய் சொல்ல டைம் வந்துச்சு. ஸோ டாட்டா பாய் பாய் சொல்லிடலாம். Tata bye, see you, bye, thanks for your coming, bye bye, see you in the next life, bye.